விரைவில் நம்ம ராஜேஷ் அவர்கள் தமிழக துறைமுகத்தை மிக சிறப்பாக வழிநடத்தப்படுகிறார். வழங்கப்படும். எல்லாருமே B.Com, Bl, degree முடிச்சவங்களா இருக்காங்க. ஒரு வேலை வாய்ப்பு அரசு வழங்க வேண்டும். ஆனால் அந்த அரசு வழங்கப்படவில்லை. ஆனால் தமிழகத்தில் தொகுதி மாவட்ட ராஜேஷ் தலைமையில் இன்று புரட்சியாளருக்கு மாலை அணிவித்து பயண தலைவர் ஆணைக்கிணங்க இன்று தமிழகம் முழுவதும் மாலை அணிந்து வரவேற்பு தர வேண்டும் என்று புரட்சியாளரை சமத்துவ தலைவரை வழிநடத்த வேண்டும் என்று தளபதி கூறினார். அதன்படி இன்று அவர் மாலை அணிந்து மரியாதை செலுத்திக் கொண்டார். தமிழகத்துல நிறைய கட்சிகள் இருக்கு. ஆனால் எங்க தளபதி முதல் முதல் கையில் எடுத்த ஒரே தலைவர் யாருன்னா புரட்சியாளர் அம்பேத்கர் தான் இருந்தார். அப்போ என்ன சொல்ற, சட்டத்தை பத்தி அதிகமா தெரியும், தளபதிக்கு தெரியும். சட்டத்தை ஏற்றனால அவர்தான் முதல் எடுத்து வழிநடத்தணும் என்று எங்களெல்லாம் பேசி என்னோட ஆலோசனை பண்ணி எல்லா புரட்சியாளரை வழிநடத்த வேண்டும். அவர் எப்படி சட்ட மேதையாக இருக்கணும், ஒரு சட்ட மேதையாக இருக்கணும் என்று மாணவ மாணவிகள் தளபதி துறைமுக சார்பாக வந்து இந்த 100க்கும் மேற்பட்ட தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது புரட்சியாளர் அம்பேத்கர். விரைவில் இன்னும் சிறப்பாக அடுத்த 2026இல் இன்னும் மிக சிறப்பாக கொண்டாடப்படும். தளபதி அவர்கள் ஆணைக்கிணங்க கோட்டையில் கொடியேற்றப்படும். தளபதி கையால் மாலை அணிந்து அவர் அப்பா சிஎம் இருப்பார் என்று தெரிகிறது. 2026 காத்திருக்கிறது. புரட்சியாளரை வந்து நாங்கள் கோட்டையில் கொண்டாடுவோம். எந்த முடிவாக இருந்தாலும் தளபதி அவர் எடுக்கிற முடிவுதான். கூட்டணியாக இருந்தாலும் சரி, தனித்து இருந்தாலும் சரி, நாங்கள் எப்போதும் அவர் கூட இருப்போம். ஆனால் அவரோட ஆணைக்கிணங்க தான் நாங்கள் வழி நடத்துவோம். இது நாங்க சொல்ல வேண்டிய தளபதி சொல்வார். கூட்டணி இல்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் அனைவரும் சமத்துவத்தில் இருக்க வேண்டும் என்று, அனைவரும் சட்டப்பட வேண்டும் என்று, அனைவரும் சட்டத்தில் நீங்களும் ஒரு இடத்தை கைப்பற்ற வேண்டும் என்று கூட்டமைப்பு சில சமத்துவத்தில் வந்து எங்களை உறுதி சொல்றாங்க. சமத்துவத்தில் எங்களை அதிக உறுதி சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்த ஒரே தலைவர் யார் என்றால் புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டும்தான். இன்னைக்கு எங்களுக்கெல்லாம் வந்து எஸ்சின்னு ஒரு கோட்டா இருக்குன்னா அது புரட்சியாளர் அம்பேத்கரால தான் இருக்குது. புரியுதுங்களா? இன்னைக்கு ஜோலா இருக்கட்டும், இது காலேஜா இருக்கட்டும், இல்ல ஸ்கூலா இருக்கட்டும், இல்ல வந்து ரிப்பப்ளிக் இவ்வளவு எத்தனை அமைப்பு இருக்குது, 66 டிபார்ட்மெண்ட் இருக்குது. எல்லா டிபார்ட்மெண்ட் ஒரு எங்களுக்கு ஒரு கோட்டா இருக்குன்னா அதுக்கான புரட்சியாளர் அம்பேத்கர் தானே. அப்ப எங்களுக்கு ஒரு இடம் இருக்குது இல்ல. ஆனால் இவரு பின்பற்றுறோம் நாங்க, அவரு எங்களை பின்பற்றுறாரு, அவரை நாங்க பின்பற்றுறோம். ஆனா எங்களை வந்து இன்னைக்கு அரசு வந்து இன்னைக்கு துறைமுகத்துல குறைஞ்சபட்சம் மாணவ மாணவிகளும் அதிக படிச்ச பட்டதாரி அதிகமா இருக்காங்க. துறைமுகத்துல இந்த அமைச்சர் தொகுதி தான் பேரு. ஆனால் யாருக்கும் கவர்மெண்ட் வேலை வழங்கப்படவில்லை. எல்லாருமே B.Com Bl degree முடிச்சவங்களா இருக்காங்க. துறைமுகத்துல குறைஞ்சபட்சம் கணக்கு எடுத்தா ஒரு 1000 பேர் இருக்கிறாங்க. வேலை வாய்ப்பு இல்லாம சென்ட்ரல்ல வேலை செய்யறாங்க பிள்ளைங்க. இவங்க புரட்சியாளர் சொன்ன மாதிரி எங்க ஆளுங்கெல்லாம் எங்க மாணவ மாணவிகள்லாம் வந்து நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அந்த அரசு வழங்க வேண்டும். ஆனா அந்த அரசு வழங்கப்படவில்லை. ஆனால் தமிழகத்தில் வெற்றி கழக ஆட்சி அமைந்தால் துறைமுகத்தில் வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள் வேலை வாய்ப்பு வழங்கப்படும். தளபதி அவர்கள் முதல் கையெழுத்தே வந்து மாணவ மாணவிகள் அனைவரும் வந்து படித்த பட்டதாரிகள் அனைவருக்கும் நல்ல ஒரு இடத்தை கொடுப்பார் என்ற தளபதி தெரியும். அவர் முதல் கையெழுத்து மாணவ மாணவிகள் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், அரசு ஊழியர் கிடைக்கும். ஆனா ஏன்னா அவங்க வந்து கூலி வேலை செய்யறது பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கிறாங்க, மீன்பாடி ஓட்டி படிக்க வச்சிருக்காங்க. எவ்வளவு தனது பிள்ளையை வந்து நம்ம தான் ரோட்ல பிறந்துட்டோம், நம்ம தான் ரோட்ல இருக்கான்றதுனால காட்டாம தன் பிள்ளைக்கு அவங்க ஐபோன் வாங்கி கொடுத்து அவங்களை படிக்க வச்சு அவங்களை காலேஜில் வச்சு மாச வட்டிக்கு வார வட்டிக்கு கடன் தான் வாங்கி பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்காங்க. அந்த பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனா அரசாங்கம் சொல்றாங்க 50,000 கொடுத்தா கொசு மருந்து வேலை தரா சொல்றாங்க, 1 லட்சம் கொடுத்தா வேற டிபார்ட்மெண்ட் காமர்ஸ் வேலை தருவாங்க, விரைவாக. ஆனா இந்த அரசு வந்து அகற்றப்பட வேண்டும். தமிழக தளபதி விஜய் அவர்கள் ஆட்சி அமைந்தால்தான் அனைவருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். எங்களை மாதிரி ஏழை எளியெல்லாம் வந்து நல்ல கொண்டாடப்படும் என்று தமிழகத்தில் 2026 வெளிச்சமாக இருக்கும் என்று கூறுகிறேன். நான் துறை MC Udhayakumar தலைவர். விரைவில் நம்ம ராஜேசன் அவர்கள் தமிழக துறைமுகத்தை மிக சிறப்பாக வழிநடத்த போகிறார். அவரோடு நாங்கள் எல்லாம் பின்பற்றுவோம்.
மாவட்ட தலைவர்
ராஜேஷ், டி ராஜேஷ்.